ஓம் நமச்சிவாய. பேரன்புமிக்க CKN matrimony YouTube நேயர்களுக்கு இன்றைய ஓர் நற்செய்தி. நடராஜா நாகேந்திரன் என்ற புனை பெயரிலே தங்களிடம் அறிமுகமாகி யூடியூப் சேனலிலே தாமதமற்ற திருமணங்கள், தடைகளற்ற திருமணங்கள் என்ற கொள்கை பிடிப்போடு தடைகளாகி நிற்கக்கூடிய தாமதத்தில் அல்லாடி கொண்டிருக்கின்ற திருமணங்களை நமது விழிப்புணர்வு செய்திகள் மூலம் நாம் தடைகள் நீக்கி தாமதம் நீக்கி நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அந்த சிந்தனைக்கு கருவான எனது அருமைக்குரிய எனது தந்தையார் நடராஜ நாடாரின் ஆசி ஒன்றே என்பதை நான் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இதை ஏன் தற்பொழுது சொல்கிறேன் என்று சொன்னால், ராசிக்காரரும் அவரை வணங்கி ஒரு விஷயத்தை நடத்தும் பொழுது ஜெயமாகிறது என்று சொல்லக்கூடிய ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையிலும் அன்புக்குரிய யூடியூப் நேயர் பெருமக்களுக்கும் நான் எனது தந்தையார் CK Nataraja Nadar பெயரிலே நடத்தி கொண்டிருக்கும் நடராஜ நாடார் நினைவு நாடார் இலவச திருமண தகவல் வாட்ஸ்அப் குரூப் தளத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கும் பெற்றோர்களுக்கும் இந்த நேரத்திலே இன்று நாம் எந்த பெயரிலே இந்த குரூப்பை நடத்தி கொண்டு, எந்த பெயரிலே இந்த யூடியூப் சேனலை நடத்தி கொண்டு எத்தனை திருமணங்களை நடத்தி வைத்து கொண்டிருக்கிறோமோ அதற்கெல்லாம் கருவான எனது அன்பு தந்தையார் திரு CK Nataraja Nadar அவர்களின் 20வது ஆண்டு நிறைவு நினைவு அஞ்சலி இன்று என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்து கொண்டு, ஒரு மகனாக இருந்து நான் அவரை வணங்கும் பட்சத்திலே வரன் தேடும் பெற்றோர்களாக இருந்து நீங்கள் நடராஜன் நாடார் நினைவு நாடார் மேட்ரிமோனி இலவச வாட்ஸ்அப் குரூப்பிலே பயணம் செய்து கொண்டிருக்கும் வேளையிலே அவருடைய ஆசீர்வாதத்துடன் உங்களுடைய குழந்தைகளுக்கு பெரும்பான்மையான திருமணங்கள் இந்த 20வது ஆண்டு நிறைவு நினைவு அஞ்சலியை செலுத்துவதன் மூலம் அன்னார் எங்களுடைய தந்தையார் நடராஜ நாடாரின் அருளாசியுடன் தாமதமற்ற திருமணங்களும் தடைகளற்ற திருமணங்களும் பிள்ளைகளுக்கு சரியான வயதிலே திருமணங்கள் நடந்தேறி திருமண காரியங்கள் மங்கள மேலச்சத்தத்துடன் இல்லந்தோறும் நடைபெற இந்த நினைவு அஞ்சலி நாளிலே நடராஜ நாடார் நினைவு அஞ்சலி 20வது ஆண்டு நிறைவு நினைவஞ்சலி நாளிலே நாம் அனைவரும் அவருடைய ஆசையுடன் பிள்ளைகளின் திருமணங்களை சரியான நேரத்திலே காலந்தவறாமல் நடத்தி அவருடைய ஆசையை பெறுமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.